பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள். மூத்த ஊடகவியலாளர் சமுதித்த சமர விக்ரமவை கொலை செய்ய பேச்சுவார்த்தை நடத்திய சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை. சொபாதனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலைய சுழற்சி கட்டம் ஜனாதிபதியினால் திறந்து வைப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக சுமந்திரன் விளக்கம். இந்தியாவுக்கும் போலந்துக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் வழிவகுக்கும் என்று போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவிப்பு. மலேசியாவின் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் பிரதமருமான மொஹைதீன் யாசின் மீது தேசத்துரோக வழக்கு. பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸ் நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி இன்று ஆரம்பம். இத்துடன் ஸ்டார் எஃப்எம் தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.
பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள்.
வழங்கியது.
லன்சிடெக், இலக்கம் 259, டெம்பிள் ரோட், சாஃப்னா.
வானலையில் சூப்பர் பாடல்களோடு
உங்கள் ஸ்டார் எஃப்எம்.